ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது சாமந்தி செடியில் சாமந்தி மொட்டு வந்துச்சுன்னா சாமந்தி செடியில் அந்த மொட்டெல்லாம் கருகி போனால் அது மொட்டெல்லாம் நல்லா பூக்க வைக்கிறது என்ன கொடுத்தா மொட்டெல்லாம் நல்லா பூக்கும்ன்ட்டு அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சாமந்தியெல்லாம் புது செடி, நான் கொஞ்சம் பெரிய கப்பு தொட்டியில் நட்டிருக்கிறேன். கொஞ்சம் பெரிய கப்பு தொட்டியில் நான் நட்டிருக்கிறேன். இப்போ பூவெல்லாம் புதுசாக நீங்கள் வாங்கினீங்க, நல்லா கட் பண்ணிடணும். பூ அப்படியே வச்சுன்னு இருக்கக்கூடாது. அப்போ தான் பக்கத்து மொட்டு இல்லை கிளை பிரான்ச்சஸ்லாம் வளர ஆரம்பிக்கும். பூவை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா ரொம்ப நாள் வச்சு இந்த செடி பாதிப்பாயிடும். அதுக்காக சொல்கிறேன் நான். நம்ம வாங்கின செடியாக இருந்தால் நீங்கள் பூவெல்லாம் அப்பப்போ கட் பண்ணிக்கினே இருக்கணும். இது வந்து ஏற்கனவே பதியம் பண்ணி மினி சம்மந்தி பிளான்ட்டு பதியம் பண்ண பிளான்ட்டு தான் பாருங்கள். கொஞ்சம் பெரிய கப்பில் தான் போட்டிருக்கேன். இது கூட சூப்பராக வளருது. இப்போது காஞ்ச இலை அந்த மாதிரி ட்ரை லீஃபெல்லாம் அப்பப்போ பார்த்து க்ளீன் பண்ணிடணும் சாமந்தி செடி. இந்த மொட்டெல்லாம் சப்போஸ் கருகுது கருப்பாயிடுது அப்படின்னா நீங்கள் ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். அது என்னன்ட்டு நான் சொல்கிறேன். ஆனால் நான் ஊற்றலை, ஏற்கனவே ஊற்றியாச்சு செடிக்கெல்லாம் நான். அதுக்காக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ நம்ம கிரிசாந்திமம் பிளான்ட் வாங்குகிறோம். இப்போது இந்த மொட்டெல்லாம் கருகுது, பிளாக் ஆகுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அலுவேரா வந்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை, நீங்கள் அலுவேரா வந்து மிக்சி கப்பில் நல்லா அரைச்சிட்டு கொஞ்சம் போல் கொஞ்சம் வந்து ஒரு 2 கிளாஸில் கொஞ்சமாக மிக்சி கப்பில் அரைச்சிட்டு அந்த விழுது போட்டுடணும். தண்ணியில் போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கலாம். ஆனால் நிறைய செடிக்கு ஊற்றுற மாதிரி இருந்தால் ஒரு ஸ்பூன் போடலாம். ஒரு 2 செடிக்குன்னும் போது அரை ஸ்பூன் போடலாம். நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து அலுவேரா ஜெல்லு கொஞ்சம் அரை ஸ்பூன் நாட்டு சர்க்கரை 2 கிளாஸ் தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா 2 டேஸ் ஊறிடணும். ஃபர்மெண்ட் ஆகிட்டு மூணாவது நாள் நீங்கள் வந்து தேர்ட் டே வந்து செடிக்கு வந்து இன்னும் ஒரு இப்போ 2 கிளாஸில் ஊற வைக்கிறீங்க, இன்னும் ஒரு 3 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு இது போல் பாட்கெல்லாம் ஒவ்வொரு கிளாஸ் கொடுக்கணும். அப்போ உங்களுக்கு அந்த கருகளெல்லாம் போயிடும், நல்லா வளரும் சாமந்தி செடி கூட மொட்டெல்லாம் நல்லா பூக்கும். அதே சமயத்தில் நீங்கள் வந்து அலுவேரா ஊற்றின உடனே கொஞ்சம் ஒரு 5 டேஸ் கழித்து நீங்கள் மேலுக்கு கூட ஸ்ப்ரே பண்ணலாம். அலுவேரா வந்து சாயிலுக்குள்ளே ஊற்றலைன்னா கூட மேலுக்கு கூட வெறும் அதாவது கத்தாழ தண்ணி மட்டுமே கூட ஸ்ப்ரே பண்ணலாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா சாயிலில் ஊற்றுங்க. அப்போ ஃபஸ்ட்டு வந்து சாயிலில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் 1 வீக் கழிச்சு ஸ்ப்ரே கூட பண்ணலாம் மொட்டு மேலே கூட. அது போல் பண்ணும்போது சாமந்தி செடியில் நல்லா மொட்டெல்லாம் வந்து கருகல் போய் நல்லா பூக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் வாழைப்பழம் தோல் வந்து அலுவேரா கொடுத்தோன்னே 5 டேஸ் கழித்து வாழைப்பழம் தோல் நல்லா தண்ணியில் போட்டு பிசைஞ்சிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு பிளான்ட்டுக்கு ஊற்றலாம் சாமந்தி செடிக்கு. அப்போவும் அழகாக பூக்கும் சாமந்தி பூக்கள். மினி சாமந்தி ஏற்கனவே நிறைய பூவோட பூத்துட்டு நான் பதியம் பண்ணதுன்னு காமிச்சிருப்பேன்.
அந்த செடி தான் வந்து இது போல் நான் வந்து அந்த செடியிலேருந்து இல்லை, வேறு செடியிலேருந்து, அதாவது மினி சாமந்தி தான் மொட்டோட பாருங்கள். ஏன்னா மொட்டோட வச்சா வருமானது டவுட் இல்லாமல் இருக்கும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். புதுசாக பண்ணுறவங்களுக்கு மொட்டோட பிரான்ச்சஸ் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் 4 5 கிளை வச்சுருக்கேன், இதில் 3 கிளை வச்சுருக்கேன். அது போல் இப்போ நம்ம வந்து எப்போவுமே போல் தண்ணி விட்டுக்கிட்டே வந்தால் வேர் பிடிச்சிரும். ஆனால் கொஞ்சம் வந்து லைட்டாக வெயில் பட்டால் பரவாயில்ல, ரொம்ப வெயில் படக்கூடாது. அப்படி வைக்கும்போது சீக்கிரமாக ரூட் வந்து நல்லா வளரும் சாமந்தி செடி. ஏற்கனவே இந்த கட்டிங்ஸ் பாருங்கள், நம்ம ஏற்கனவே வச்சது 2 கிளை நம்ம வச்சிருந்தோம். இப்போ ஒன்று எக்ஸ்ட்ராவாக வச்சுருக்கா, ஒரே ஒரு பிரான்ச்சஸ்ஸு 3 கலராக இருக்கும் அப்படின்ட்டு. இது போலெல்லாம் நீங்கள் சாமந்தி செடிக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாமந்தி செடி வளரும், பூக்கள் பூக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.